Quran எந்த வீட்டுல ஓதுறாங்களோ அந்த வீட்டுல வந்து ஷைத்தான் இருக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சூறாக்களை சொன்னாங்க. அந்த சூறாக்கள் நீங்க ஓதுனா ஷைத்தான் வரவே மாட்டான். லா தஜஅலு புயூதக்கும் மகாபிர் ஃபஇன்ன ஷைத்தான் யன்ஃபிரு மின் பைத்தில் லதி துக்ரா ஃபீ சூரத்துல் பக்ரா. எந்த வீட்டுல சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல ஷைத்தான் இருக்க மாட்டான், விரண்டு ஓடுறான். அதுக்கு முன்னுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட வீடுகளை மையவாடிகளாக ஆக்க வேண்டாம். இப்போ Quran ஓதப்படவில்லை என்றால் வீடு மையவாடியாக இருக்கும் என்றால், பாவங்கள் செய்கின்ற வீடாக இருந்தால் சைத்தானுடைய தங்குமிடமாக இருக்கும். நீங்க படுக்கிறீங்க, உங்களுக்கு பக்கத்துல மனைவி பிள்ளைகள் படுக்கிறாங்க, எல்லாரும் சந்தோஷமா. சைத்தான் உங்களை சூழ இருக்கிறான்டா எப்படி அந்த வீட்டுல ஒரு நியாமத்து அருள் நிம்மதி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதே இதை நாம் Quran ஓடு ஓதுகின்ற பொழுது அதனை செவிமடுக்க மலக்குமார்கள் அருள்களோடு வருவார்கள். இக்ரவு சூரத்துல் பக்கரா ஃபஇன் அഖதஹா பரக்கா வதர்க்கஹா ஹஸ்ரா லா தஸ்ததீஉஹல் பதலா. சூரத்துல் பக்கரா வீட்டுல ஓதுங்க. சூரத்துல் பக்கரா நீங்க ஓதுங்க, எங்க வேணாலும் ஓதுங்க. முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அதை எடுத்தா பரக்கத், வீட்டுல பரக்கத், வீட்டுல ஓதுங்க பரக்கத் உண்டாகும். அதை விட்டா கை சேதம். அதை ஓதினால் பத்தலா, வீணர்கள், செய்வினை, சூனியம், கண்ணீர், கண் திருஷ்டி, இப்படி எதெல்லாம் இருக்கிறதோ அற்பர்களுடைய செயல் உங்களை பாதிக்காது. அவர்கள் உங்கள் மீது சக்தி பெற மாட்டார்கள். அப்ப Quran ஓதப்படுற வீடுகளா இருக்கணும். இப்ப நோம்பு மாசம் வந்தா Quran ஓதும் வீட்டுல எல்லாம். அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா நோம்புல தான் Quran ஓதணும் அப்படின்னு. அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் Quran உடைய சத்தம் வீட்டுல கேட்கணும். ஒவ்வொரு நாளும் Quran ஓடு தொடர்பு இருக்க வேண்டும். எங்கட வாழ்க்கையிலும் அது இருக்க வேண்டும், எங்கட பிள்ளைகள் குடும்பத்திலையும் இருக்கணும்.